ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் ஒன்பதாவது கொஷின். கொஷின் பாருங்கள். அகிலன் வடிவியல் பெட்டியை ரூபாய் இருபத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சுக்கும் பென்சிலை ரூபாய் மூணு புள்ளி ஏழு அஞ்சுக்கும் பேனாவை ரூபாய் பதினேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியக்கும் வாங்குகிறான். கடைக்காரரிடம் ரூபாய் ஐம்பதை கொடுக்கிறாள் எனில் அவள் திரும்ப பெறும் தொகையை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறான். அப்போது இது மூணு பொருள் வாங்குறாளாம். இது மூணுமே நம்ம கூட்டணும். கூட்டிட்டு வர ஆன்சரை ஐம்பதில் நீங்கள் கழிச்சிங்கன்னா உங்களுக்கு திரும்ப பெறும் தொகை கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. வடிவியல் பெட்டியின் விலை is equal to ரூபாய் இருபத்தஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு. அதுக்கப்புறம் பென்சிலின் விலை, பென்சிலின் விலை is equal to ரூபாய் மூணு புள்ளி ஏழு அஞ்சு. அதுக்கப்புறம் பேனாவின் விலை is equal to ரூபாய் பதினேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். அப்போது இது மூணுமே கூட்டணும். அப்போது இதை அவங்க வந்து கொடுப்பாங்க கடைக்காரரிடம். அதனால கடைக்காரருக்கு தர வேண்டிய தொகை. அப்போது இது மூணுமே நம்ம கூட்டி இங்கே ஆன்சர் எழுதணும். அப்போ கூட்டினீங்கன்னா இது பாருங்கள், இருபத்தஞ்சி புள்ளி ஏழு அஞ்சு கூட்டல் மூணு புள்ளி ஏழு அஞ்சு கூட்டல் பதினேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். அப்போ இது மூணுமே நம்ம கூட்டணும். அப்போ கூட்டினோன்னா இங்கே கூட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இருபத்தஞ்சி புள்ளி ஏழு அஞ்சு, இது மூணு புள்ளி ஏழு அஞ்சு, இது பதினேழு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம். இந்த புள்ளி ஸ்தானக்கு அந்த சைடு வருது, அந்த சைடு போடணும், இந்த சைடு வருது, இந்த சைடு போடணும். அது கரெக்டாக பார்த்து போடுங்க, அப்போ தான் கரெக்டாக ஆன்சர் வரும். அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா அஞ்சு அஞ்சு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பத்தோட பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ பத்துக்கு பூஜ்ஜியம், மீதி இங்கே ஒன்று வரும். அப்போ ஒன்றோட ஏழு கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட ஏழு கூட்டினீங்கன்னா பதினஞ்சு, பதினஞ்சோட ஒன்பது கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி இங்கே ரெண்டு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா ஏழு, ஏழோட மூணு கூட்டினீங்கன்னா பத்து, பத்தோட ஏழு கூட்டினீங்கன்னா பதினேழு. அப்போ மீதி இங்கே ஒன்று வரும். இந்த புள்ளி எப்படியே வரும் பாருங்கள். ஒன்றோட ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு, மூணோட ஒன்று கூட்டினீங்கன்னா நாலு. அப்போ என்ன வருது? நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பூஜ்ஜியம். அப்போது ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பூஜ்ஜியம். அப்போது இந்த மொத்த தொகை ஐம்பது ரூபாய் கொடுத்தாங்களா? அப்போது இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிங்கன்னா மீதி திரும்ப பெறும் தொகை கிடச்சிடும். அப்போ பாருங்கள், காரரிடம் கொடுத்த தொகை தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் ஐம்பது. அப்போது அவர் திரும்ப பெறும் தொகை is equal to இதுலேருந்து அது கழிக்கணும். அப்போது ரூபாய் ஐம்பது கழித்தல் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பூஜ்ஜியம். அப்போது இதுலேருந்து இது கழிக்கணும்னா பாருங்கள், ஐம்பது இது நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு பூஜ்ஜியம். அப்போது இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், இங்கே இதுக்கு மேலே இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு போட்டுக்கலாம், இங்கே புள்ளி வரும். அப்போ பாருங்கள், இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியத்தில் போகாதுங்களா? அப்போ இங்கேருந்து இது கடன் கொடுத்தீங்கன்னா இது நாலாயிடும், இது பத்தாயிடும், அப்போது இது ஒன்பதாயிடும், இது பத்தாகும். பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், ஒன்பதில் பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, ஒன்பதில் ஏழு போச்சுன்னா ரெண்டு, நாலில் நாலு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது மீதி தொகை பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம். அப்போது தேர்ஃபோர் திரும்ப பெறும் தொகை is equal to ரூபாய் ரெண்டு புள்ளி அறுபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.